ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு டிஆர்பி டே. ஆக்சுவலாக இது டிஆர்பி பற்றின வீடியோ கிடையாது. டிஆர்பி வந்து இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல எனக்கு ரீச் ஆகிடும். ஆன உடனே உங்களுக்கு வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன். Before that back to back ட்ரெண்டிங்கில் இருக்காங்க நம்ம மகாநதி promo. First of all Sunday release ஆன ப்ரோமோ வந்து நேற்றுக்கு வரைக்குமே ட்ரெண்டிங்கில் இருந்தாங்க. அதுவுமே வெனஸ்டே வரைக்கும் நம்பர் ஒன் பிளேஸில் இருந்தாங்க. அதாவது சீரியல் வைஸ் கணக்கு பண்ணும்போது நம்பர் ஒன் பிளேஸில் இருந்தாங்க. ஓவராலாக நம்பர் ஃபைவ் பிளேஸில் ட்ரெண்டிங்கில் இருந்தாங்க அந்த ப்ரோமோ. பட் நேற்றுக்கு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு இல்லையா, நம்ம காவேரி வந்து விஜயா அணைச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு ப்ரோமோ. அந்த ப்ரோமோ ஒன்ஸ் அகைன் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. எஸ், சீரியல் வைஸ் கணக்கு பண்ணும்போது நம்பர் ஒன் சீரியல் இந்த நம்ம மகாநதி சீரியல் தான் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. அண்ட் ஓவராலாக பார்க்கும்போது ஃபோர்த் பிளேஸில் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. பேக் டு பேக் ப்ரோமோஸ் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு நம்ம மகாநதி சீரியல். அதுவுமே வீக்கா வந்து தம்ப்நெயிலா வச்ச ப்ரோமோஸ் தான் ரெண்டுமே. ரெண்டு ப்ரோமோவுமே வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கு. அதுவுமே நம்பர் ஒன் பிளேஸ்ல ட்ரெண்டிங்கில் இருக்கு அப்படின்றது கூடுதலான ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் மகாநதி அண்ட் விகா ஃபேன்ஸ்க்கு. எல்லாரும் அவ்வளோ ஆர்வமாக இருக்கும், எப்போ என்ன நடக்க போகுது. Because மகாநதியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராததே எதிர்பாருங்கள் தான். ஸோ என்ன நடக்கும், ப்ரோமோல என்ன இருக்கு, வெண்ணிலா வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா, ஸோ அது ஒரு பயத்தோடவே நம்ம வந்து ப்ரோமோ பார்த்துட்டு இருக்கோம். எனிவேஸ் நேற்று ப்ரோமோ நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு டிஆர்பி டே இல்லையா, என்ன டிஆர்பி வந்திருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.